Hi friends, Aha Kalyanam upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோட்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிம்மதி பெருமிச்சு விட்றாங்க எல்லாருமே. அப்பாடா, இங்கே மகாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் சந்தோஷமோ இல்லையோ, நமக்கு நிம்மதிப்பா அப்படின்ட்டு சித்ராதேவி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அங்கே எல்லா வேலையும் பார்த்து அந்த பிள்ளைய வச்சு மேய்க்க முடியலையா, கோட்டீஸ்வரி வந்ததுனால எல்லா பொறுப்பையும் அவங்க பார்த்துக்கிறாங்க. அழகாக குளிச்சு விட்றதும், தலை சீவி விட்றதும், சாப்பாடு விட்டுறதும், கதை சொல்கிறதும், ஓடி ஆடி தோட்டத்தில் விளையாட்டு காமிக்கிறதும், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோட்டீஸ்வரி அந்த பிள்ளை ஒண்டிக்கிறதா நல்லா அண்டிக்கிறது, குழந்தையும் தெய்வமும் கொண்டு அணைக்கிற இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்களா இங்கே, அதனால தான் இங்கே பெருமிச்சு விட்றாங்க. இனிமேல் நம்மக்கிட்ட வரமாட்டாது, அப்பா ஜாலி, நம்ம வாட்டுக்கு நல்லா செல்லில் பாட்டு கேட்கலாம் அப்படி இப்படின்னு பார்க்குறாங்களா. உடனே தாத்தாவும் பாட்டியும் கேட்ச் பண்ணிடுறாங்க. என்ன சித்ராதேவி, நமக்கு தொல்லை விட்டுச்சுடா, ஜாலி, இனிமேல் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறியா அப்படிங்கிற, கரெக்டாக கிழடு கண்டுபிடிச்சிச்சுங்களே அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டுன்னு பார்க்குறியா? அதுதான் நடக்காது, எல்லாமே அவங்க தலையில் ஒப்படைக்க பார்க்குறீங்களா? ஒரு நாளைக்கு அவங்க, ஒரு நாளைக்கு நீங்கன்னு பார்க்கணும். ஆ என்ன அவங்களே பார்க்குறாங்க, நீங்கள் என்ன சும்மா இருக்க மாட்டீங்களா மாமா? அதான் அவங்க பார்த்துக்கிறாங்களா, கோட்டீஸ்வரி தான் சூப்பராக பார்க்குறாங்களே, பேர் போனவங்களாச்சே குழந்தைய பார்க்குறதுல, பார்த்துக்கட்டும் பார்த்துக்கட்டும் அப்படிங்கிறாங்க. சரி சரி விட்டு இதை பிரச்சனையை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் குழந்தைய பார்த்து ஆசையாக பார்த்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. மகா இருந்துட்டு, ஏம்மா நான் சொல்லி வரல, மாப்பிள்ளை சொன்னோன்னே வந்துட்டீங்கல்ல அப்படிங்கிற. விடுடி, நீ வேற மாப்பிள்ளை வேறையா, மாப்பிள்ளை எவ்வளோ அழகாக கூப்பிட்டாரு தெரியுமா, வாங்கத்த அப்படின்னு. அவர் அத்தைன்னு சொன்னோன்னே நான் விழுந்துட்டேன்டி அப்படிங்கிற. ம் விழுவீங்க விழுவீங்க, இப்போ விழுந்தீங்கன்னா கீழே விழுந்து உடஞ்சிருவீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, எப்படியோ மகா உங்ககிட்ட சூர்யா சூப்பராக நடந்துக்கிறாருடி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிஃப்ட்லாம் நிறையா வாங்கியாந்து கொடுக்குறாங்க, சாக்லேட்டு மகாவுக்கு பிடிச்சது எல்லாம் வாங்கியாந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க கோட்டீஸ்வரி. அதனால ரொம்பவே மனசு சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லடி, உன் மேலே பாசமாக இருக்கா உன் புருஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் எப்போ மாறுவார் எப்போ இதுங்குவாருன்னு உறுதி சொல்ல முடியாதே அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, என்னடி இப்படி சொல்கிற, உன் உன் தங்கச்சி மனசு மாறி இருந்தாலும் நீ தாண்டி தைரியம் கொடுக்கணும், நீ கவலைப்படாத, உன் புருஷன் மாறிடுவார், உன் பக்கம் வருவார்னு ஊக்கப்படுத்தணும்டி, நீ எப்படி சொன்னீன்னா அவன் மனசு கஷ்டப்படாது அப்படிங்கல. அவர் மனசு மாறுற மாதிரி தான் தெரியுது, திடீர்னு வெடிச்சிடுறாரே, பல் வல்லு வல்லுன்னு விழுந்துட்டாருன்னா என்ன பண்ண முடியும், மனசு மாறிட்டா அப்படிங்கல. அதுக்கப்புறமா எனக்கு என்னமோ அவர் நல்லா தான் வராரு, மகா நீ தான் விலகி போகிற மாதிரி இருக்குது, விட்டு பிடிக்கிறியாடி அப்படிங்கல. ஆமாம்மா அப்படிங்கல. ரொம்ப விட்டு பிடிக்காதியடி, விட்டு விட்டு விட்டுட்டு ஒரே வாக்கில் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கல. அனுபவம் பேசுதோ அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதம்மா, அதெல்லாம் நாங்கள் நல்லபடியாக மாறிடுவோம், அவர் மாறிடுவார், நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா கோ கோட்டீஸ்வரி ஐஸ்வர்யா பார்த்து, நீ தாண்டி எப்படியாவது தங்கச்சிக்கு துணை இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எப்படியோ நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு குழந்தைய பார்த்துக்கிறோமோ இல்லையோ, மகாவையும் மாப்பிள்ளையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். அதே இந்த அழகி குழந்தை மாதிரியே ஒரு குழந்தை பிறந்துட்டா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாங்க, ஒரு குழந்தை வந்துட்டாலே எல்லா சண்டை சச்சரவெல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குழந்தை வர்றதுக்கு ம முதல்ல என்ன பண்ணணும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணுமே, சாந்தி முகூர்த்தமே என்ன நடத்தாமல் இருக்காங்களே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டை எப்படியாவது நடத்த பார்க்கணும், என்ன பண்ணலாம், அவர் மாப்பிள்ளை இறங்கி தான் வராரு, மகா தான் அப்படி அடம் பிடிக்கிறா, இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், நம்ம ஏதாவது பண்ணித்தான் இவங்களை ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. கோட்டீஸ்வரி நினச்சிட்டாங்க ஒரு முடிவு, முடிவு எடுத்துட்டா அதில் மாற்றமே இருக்காது, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து தான் வைக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.